மச்சான், இதுல ஐயாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. வீட்டுல வேற பணம் இல்ல. இந்த செயின் மூணு பவுனுக்கு மேல இருக்கும். இதை வித்து எடுத்துக்கங்க.
மூணு பவுன்னு சொல்ற, நான் என்ன தெராசும் படிக்கலுமா வச்சிருக்கேன் நிறுத்து பாக்குறதுக்கு? சரி, வந்த வரைக்கும் லாபம் விட்டு.
மச்சான், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். எந்த காரணத்தை கொண்டு அவ முடிவு அவகிட்ட சொல்லிடாதீங்க. அவ நிம்மதியாத்தான் வாழல, நிம்மதியாச்சும் சாகட்டும்.
என் பசிக்கு நீ எற போட்டுட்டு இருக்கிற வரைக்கும் உன் வழிக்கு நான் குறுக்க வரவே மாட்டேன். சரி, நான் வரட்டா? தர தள்ளோலி லொல்ல.
தம்பி, நான்
தம்பி மருது,
என்னது மூவாயிரத்தி ஐநூறு?
உங்க மச்சான் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்கிட்ட கடன் வாங்கியிருந்தாரு. அதை உங்ககிட்ட வாங்கி சொல்லி கடுதாசி எழுதி கொடுத்திருக்காரு.
இப்ப என்கிட்ட பணம் இல்லையே.
ஐயோ, எனக்கு ரொம்ப அவசரமாச்சே, அவசியம் வேணுமே.
கொஞ்சம் பொறுத்துங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் புரட்டி கொடுத்துறேன்.
இந்த பாரு, சொன்னபடி ரெண்டு நாள்ல தொகை வந்து சேரல, அப்புறம் விவகாரம் ஆயிடும், ஞாபகம் வச்சுக்க.
தம்பி, உங்ககிட்ட ஒரு விஷயம். நீ என்கிட்ட பேசுறது இல்லைன்னு எனக்கு பெரிய தண்டனையை கொடுத்துட்ட, என்னை வெறுத்து ஒதுக்கிட்ட. ஆனா என் மக இருக்கிற வரைக்குமாவது அவ சந்தோஷத்துக்காக அவ முன்னாடி நாம ரெண்டு பேரும் முன்ன மாதிரியே பேசிக்குவோம்ப்பா. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
அக்கா, உன் கூட பேசாம நானும் சந்தோஷமா இல்ல. என்ன மன்னிச்சிரு. இனி எப்பவும் போல நான் உன் கூட பேசுவேன்.
மாமா, சீக்கிரமா வந்துடுவீங்கல்ல? என்னமோ தெரியல மாமா, இப்ப எல்லாம் செத்த நேரம் கூட உங்களை பிரிஞ்ச என்னால இருக்கவே முடியல.
நான் தான் சொன்னேனே பாப்பா, நானும் அக்காவும் திருப்பத்தூர் தாலுகா ஆபீஸ்ல போய் கையெழுத்து போட்டு உடனே வந்துடுறோம்மா.
பாண்டி மீனா, தலைவிட்ட துண்டு எடுத்து வைக்க சொன்னல, எங்க?
ஐயோ, இது வந்துட்டா அப்போ மறந்துட்டேன்.
இங்க மருது பாண்டி யாருங்க?
நான் தாங்க. நீங்க?
அந்தியூர் சாரதா ஜவுளி கடை முதலாளினா. உங்க மச்சான் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஜவுளி எடுத்திருக்காங்க. அதை உங்ககிட்ட வாங்கி சொன்னா அதான் வந்திருக்கேன்.
இப்ப நான் அவசரமா போய்கிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க.
ரெண்டு நாள்ல பொறுக்க முடியாது, எனக்கு இப்ப வேணும்.
கொஞ்சம் டைம் கொடுங்க.
முடியாதியா?
யோ, நின்ன நிலையில பணம் கேட்டா எப்படியா? முடியாதுன்னா முடியாதான். நீ என்ன வேணாலும் செய்ய. அக்கா, வண்டியில இரு.
அதுதான் உன் முடிவா? அப்படின்னா நான் சின்ன கருப்பன் கழுத்துல துண்டை போட்டு முறுக்கி வசூல் பண்ணிக்கிறேன்.
ஐயோ அப்போ,
அண்டா வந்து ஒண்ணு இல்ல, ராத்திரி சரவு கொஞ்சம் ஜாஸ்தியா சாப்பிட்டேன், அதான்.
அப்ப நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. இத குடிக்கிறத நிறுத்தப்படாத அப்பு.
என்ன திருத்த பார்க்காத, புதுசா குடிக்க ஆரம்பிச்சிருக்கானே உன் புருஷன், அவனை திருத்த பாரு.
என்னப்ப சொல்றீங்க?
உன் புருஷன் குடிக்க ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்றேன். நான் சரக்கு வாங்குற அதே மணிப்பைய கிட்ட சீனா தானா விட்டு வாங்கினா எனக்கு தெரியாம போயிடுமா? குடிகார குசும்பனுங்க. மருது அப்படியே சொல்லிட்டு போனா சரி, நாளைக்கே உன் பணம் கடையை தேடி வரும்.
ம்,
போயா போயா.
உன் பேச்ச நம்பி போறேன்.
அவனை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
ஓ அக்கா,
என்னப்பா?
இது வரைக்கும் பாப்பா கிட்ட பொய்யே சொல்லாதனா, இன்னைக்கு தாலுகா ஆபீஸ் போறதா பொய் சொல்லிட்டேனே, அத நினைச்சாதான் மனசுக்கு சங்கடமா இருக்கு.
தம்பி, இது வரைக்கும் கோயிலுக்கே போகாத நீ இன்னைக்கு அவளுக்காக வேண்டுதல் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேப்பா. ஒரு நல்ல காரியத்துக்காக போய் சொல்றதுல தப்பே இல்லை. பாப்பா.
நில்லுங்க மாமா. ஏ மாமா, என்னதான் நீங்க என்கிட்ட இதை மறைச்சாலும் ஒரு நாளைக்கு எனக்கு தெரியாமலா போயிட போகுது. காலையில அப்பு என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஏ மாமா, எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நான் அப்பவேவா செத்துருவேன்?
பாப்பா,
அப்படியே செத்தாதான் என்ன மாமா, பிறந்தவங்களா ஒரு நாளைக்கு சாகத்தானே வேணும்.
பாப்பா, நீ சந்தோஷப்படுற விஷயத்தான் இது வரைக்கும் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். உன் மனசு வேதனைப்பட்டு துடிக்கிற விஷயத்த எப்படிமா என் வாயால சொல்லுவேன்?
ஏ மருது, அந்த புள்ள நீ தண்ணி போட்டதை பத்தி கேக்குது, புரியுதா?
ஒண்ணு இனிமே நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லு, இல்ல ஆம்பளை சிங்கமா என்ன மாதிரி நான் குடிக்கிறத விட மாட்டேன்னு சொல்லு. அதை விட்டுட்டு பொம்பளை மாதிரி அழுகிறியே, அது ஏன் மாப்பிள?
அப்போ காலையில வந்து சொன்னப்போ எனக்கு எம்பிட்டு வேதனையா இருந்துச்சு தெரியுமா? மத்தியானம் சோறு கூட சாப்பிடல.
உன் மேல ஆணையா இனிமே நான் குடிக்க மாட்டேன்.
என் மாமா என்ன மாமா தான், வாத்த சோறு எடுத்து வைப்போம்.
நல்ல சமயத்துல காப்பாத்துனீங்க மச்சான். நான் கூட எங்க அந்த சவுளி கடைக்கார பேச்சை கேட்டு ஆத்திரத்துல உண்மையை சொல்லிட்டீங்களோன்னு பயந்துட்டேன்.
அட போப்பா, எங்க நீ உளறி கொட்டிடுவோன்னு அடிவயிறு கலங்கு ஓடி வந்தது எனக்கெல்லாம் தெரியும். மாப்பிள, என் பொழப்ப நானே கெடுத்துக்க நான் என்ன இழிச்ச வாயினா? அந்த புள்ள உசுரோடு இருக்கிற வரைக்கும் தானே நீ எனக்கு சில்லறை தருவ. என்ன
சில்லறை என்ன மச்சான் சில்லற, நீங்க செஞ்ச நல்ல காரியத்துக்கு என் சொத்தையே வேணும்னாலும் தருவேன்.
இப்ப எனக்கு தேவைப்படாதே மாப்பிள. உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க,
நமக்குள்ள நடக்கிற இந்த சில்லறை வியாபாரம் எனக்கும் கட்டுப்படி ஆகல, பாவம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால ஒரே அடியா மொத்தமா வியாபாரம் பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட இனி எதுவுமே இல்லை
இந்த வீட்டையே உன் வயலையும் தவிர, அப்படித்தானே? இந்த வெத்து பத்திரம் ரெண்டையும் என் பேருக்கு எழுதி கொடுத்துரு, அப்புறம் உனக்கு தொல்லையே இல்ல. நான் இந்த ஊரை விட்டே போயிடுவேன்.
மச்சான். இன்னும் ஒரு வாரமோ பத்து நாளோ பாப்பாவோட கதை முடிய போகுது. அவளை அனுப்பி வச்சுட்டு நீங்க கேட்டபடி இந்த வீட்டையும் வயலையும் உங்களுக்கு எழுதி வச்சுட்டு கட்டின வேட்டியோட நான் இந்த ஊரை விட்டு போயிடுறேன் மச்சான்.
அடைச்சா கையெடுப்பா, ஒரு நாள் கூட என்னால பொறுக்க முடியாது. திருப்பத்தூர் நாகராஜன் கிட்ட விலையெல்லாம் பேசி அட்வான்ஸ கை நீட்டி வாங்கிட்டேன். ஏன் நானே கிட்ட போறது? வேணா என்கிட்ட கெஞ்சறது அவர்கிட்ட கெஞ்சிப்பாரு. மனசிறங்கி ஒரு வேளை டைம் கொடுத்தாலும் கொடுக்கலாம். இந்தா வேணா புடிய போடுப்பா, பிரச்சனைகள் இருக்குப்பா. புடிய இந்தா போடுப்பா. ரொம்ப தேங்க்ஸ்பா. ஓ, நீ வேற இருக்கிறியா? உன்னை தாண்டி உன் அருமை தம்பியோட இங்கதான் இருக்க போறேன்னா நீ இங்கே இருக்கலாம், நான் உடனே புறப்படுறேன். இல்ல என் கூட வர்றதுனாலும் வரலாம். உனக்கு சேலைய மாத்திக்கிற டைம் தான் கொடுப்பேன். என்ன சொல்ற?
சீலையை மாத்திக்கிறேங்க.
நீ தாண்டி பொம்பளை. வள்ளிக்கண்ணு, வள்ளிக்கண்ணு, வள்ளிக்கண்ணு.
பூவோடையும் பொட்டோடையும் புருஷன் பின்னால ஒரு பொணமா போறதா, இல்ல கூட பிறந்தவளுக்காக தான் சுகப்பட வேண்டிய வயசுல எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிற தம்பி கூடவே இருக்கிறதான்னு யோசிச்சு பார்த்தேன். தம்பியா தாங்க பிறந்தான். ஆனா இன்னைக்கு என் மனசுல தகப்பனை விட உயர்ந்துட்டான். என் வயித்துல பிறக்கலன்னாலும் என் நெஞ்சிலேயே பிறந்து இன்னைக்கு சாவுக்காக இப்பவோ அப்பவோன்னு போராடிக்கிட்டு இருக்காளே, அந்த என் மகளையும் தம்பியையும் இந்த நிலைமையில விட்டுட்டு வர்றதுக்கு என் மனசு இடம் தரல. சீலைய மாத்திக்க டைம் கொடுத்தீங்க, மாத்திக்கிட்டேன். நீங்க போலாம்.
இந்தாங்க மாப்பிள்ள பத்திரம்.
வேற ஏதாவது கையெழுத்து வேணுமா மச்சான்?
மாப்பிள்ள என்ன கொல்லாதீங்க மாப்பிள்ள. யாராலையும் திருத்த முடியாது என்ன என் பொண்டாட்டி வள்ளிக்கு என்ன திருத்திட்டான். வெக்கத்தை விட்டு சொல்றேன், அவ காலில் விழுந்துட்டு இப்ப நான் புது மனுஷனா வந்திருக்கேன் மாப்பிள்ள.
மச்சான்.
ஆமா மாப்பிள்ள, இந்த வீட்டோட நல்லது கெட்டதுல எனக்கும் பங்கு இருக்குங்கிறத நான் உணர்ந்துட்டேன். என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள்ள.
என்ன மச்சான் இது, அப்படின்லாம் சொல்லாதீங்க.
மாமா, வெளியே கிளம்பிட்டீங்களா?
ஆமாமா, என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல, சொன்னா கோச்சுக்க மாட்டீங்களே.
கோவிச்சுக்கவே மாட்டேன், சொல்லு.
நீங்க என்ன ஏத்துக்கிட்டீங்கல்ல?
ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோம்ல?
ஆமாமா.
இத இந்த ஊர்ல சொன்னா எந்த கழுதியும் நம்ப மாட்டேங்குது. அதனால வந்து
அவங்க நம்புற மாதிரி நாம என்ன செய்யணும்?
வேற ஒண்ணும் இல்ல மாமா, நம்ம குலதெய்வத்துக்கு கடா வெட்டி பொங்க வச்சு ஊர் சன பூராத்துக்கும் கல்யாண சாப்பாடு போடணும்.
நாளைக்கே நம்ம குலதெய்வத்தை கும்பிட போறோம், போதுமா?
ஐயோ மாமா தான் மாமா தான். முதல்ல இதை ஆத்தா கிட்ட சொல்றேன். ஆத்தா, ஆத்தா.
ஏண்டி செல்லத்தாயி, இப்பவாவது நான் கல்யாணம் முடிச்சதை ஒத்துக்கிறியா?
நீ போட்ட அந்த கசாப்ப தின்னதுக்கு அப்புறம் ஒத்துக்கலைனா இந்த ஆடே உசுரோட வந்து என்ன முட்டி தள்ளிவிடும் போ.
மீனா,
என்னப்போ
என் மனசுல ஒரு சின்ன ஆசை, அதை நிறைவேற்றி வைப்பியாமா?
என்ன அப்போ அப்படி கேட்டு புட்டிய? மாமன் கிட்ட சொல்லல, பாட்டில் வாங்க தானே கேக்குறீங்க. ஆனா அதை சரியான அளவோட குடிங்க. இந்தாங்க.
இல்லம்மா, நீ நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு நான் குடிக்கிறதையே விட்டுட்டேம்மா.
அப்ப
நான் ஆசைப்பட்டது அது இல்லம்மா,
வேற என்ன வேணும் கேளுங்க.
எனக்கு வேற எதுவும் வேண்டாம்மா. உன் மனசார ஒரே ஒரு தடவை என்ன அப்புன்னு கூப்பிடுமா, அது போதும்.
என்ன அப்போ, எப்பவுமே நான் உங்களை மனசார தானே கூப்பிட்டுட்டு இருக்கேன். வேணும்னா இப்பவும் கூப்பிடுறேன். அப்போ
அம்மா.
பாப்பா.
இத வந்துட்டு மாமா வரேன்.